ார்யராஜ் சார் அவனா ஹோகல ஹோக இடங்கிடுக்கோ

ನಾಳೆ ಏನಾಗುತ್ತೆ ಗೊತ್ತಿಲ್ಲ ನಮಗೆ ಮೊದಲೇ ಇನ್ಫಾರ್ಮೂ ಮಾಡಿಲ್ಲ ನೋಟಿಸ್ಗೋಡಲ್ಲೂ ಹಾಕಿಲ್ಲ ಹಾಗಾಗಿ ನಾವು ಒಟ್ಟು ಎಂಟುನೂರು ಜನ ಮೂರು ಯೂನಿಟ್ಟಿಂದ ಸೇರಿ ಎಂಟುನೂರು ಜನ ಹೊರಟಿದ್ದಾರೆ

நமக்கு பிராப்ளம் வந்தாங்க இவரே வந்திருந்த அட்லீஸ் வண்டே ட்ரை நான் தெரியுது சார் சார் சத்தியாக ஆரோடு டெண்டர் ஆகிட்டு மண்டே இதெல்லாம் நான் அவங்க இவத்தின் தான் கொண்டுவிட்டோம் சிக்ஸ் இயர்ஸ் கண்டிநியூஸ் ஆகிட்டு அன்க்கே கொட்டிருக்கேன் சார் மற்ற அவர் ஏனி டே பிரோட்டன் ஆகி பிராப்ளம் ஏன்னாக சார் அதனால் கம் ப் நான் அதுக்கு அவங்களுக்கு ராயல்ட்டி ஹோம்ஸ் அந்த தான் சார்